Hello friends, welcome to my channel. இது வரைக்கும் நம்ம கொத்தமல்லியில் கொத்தமல்லி சாதம், kothamalli chutney, கொத்தமல்லி துவையல்னு நிறைய ட்ரை பண்ணியிருப்போம். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோட சாப்பிட்றக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரைக்கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டே பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா இது கூட கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்துக்கு ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எள் சேர்த்துனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். நம்ம ஏற்கனவே உளுந்தும் கடலைப்பருப்பும் வறுத்து பேன் நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிக்கிற டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணிக்கலாம், விருப்பப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் தோலோடு அப்படியே சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது தோல் கொஞ்சம் கூட தட்டுப்படாதுங்க. அதனால் தோலோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த பூண்டு நல்லா வதங்கி வந்துடட்டும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா மிளகாயும் பார்த்தீங்கன்னா நல்லா பலூன் மாதிரி ஊதி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. பூண்டும் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் நான் எண்ணெய் சேர்க்கலைங்க. ஏற்கனவே சேர்த்துன எண்ணெய் இருந்துச்சு. அதுலேயே அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறாங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா காய வச்சு சேர்த்துருக்கணும். ஒரு கழுவிட்டு நான் ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல ஒரு ட்ரை டவலில் போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் காய வச்சதுக்கப்புறமா இதில் சேர்த்துருக்குறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா சுருங்க வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு கூட சேர்த்துட்டு இதையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பருப்பு, அதே மாதிரி பூண்டு, வரமிளகாய் நல்லா கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார் ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெருங்காயம் வந்து கட்டியாக சேர்க்கிற மாதிரி இருந்தால் பேனில் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் பொடி சேர்க்கறதுனால இப்போ அரைக்கும் போது சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுனால புளி சேர்க்கலை. நீங்கள் சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா சுட சுட சாதத்தோட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குள்ள அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான kothamalli podi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.